நெத்திலி இருக்குது, எறா இருக்குது, கவலை இருக்குது.
ஆனால் நான் கேட்டது மட்டும் எடுத்துன்னு வராதீங்க.
மீன் வரலக்கா. நானும் நீங்கள் மட்டும் கேட்கல, 3 பேர் கேட்குறாங்க.
ம் ம் ம்
காணாங்கத்தை பாறை 3-4 பேர் கேட்குறாங்க. 3 நாளாக தொயந்த வாக்கில் வாக்குறேன் இல்லை. ஒரு நாள் கொல கொலன்னு இருந்துச்சு.
SANKARA எவ்வளோ?
SANKARA 320, சீலா 300, நெத்திலி 250, கவலை 260.
கவலை நல்லா தான் இருக்குது.
கவலையே வாங்கிக்கோங்க, சூப்பர் கவலை. நான் நாட்டு கவலை இன்னைக்கு.
இது
முள்ளு கவலை.
SANKARA போடு, SANKARA போடு.
சரி, ஆ வாங்கிக்கிங்க வாங்கிக்க.
SANKARA வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், SANKARA பெருசு.
இவ்வளோ நாள் குட்டி குட்டியாக எடுத்துன்னு வந்திருந்தல.
ஆ
SANKARA போட்டுக்க. அப்புறம் வேற என்ன?
நான் காணாத்த வரலையா?
வரலக்கா.
காணாங்கத்தானே நான் காணாங்கத்தானே கண்ணுலே பார்க்க முடியல.
கண்ணிலே பார்க்க முடியல.
இல்லை வரல
நான் பாட்டுன்னு கேட்டுன்னு கிடக்குறேன்.
என்ன கவலை பட்டை பட்டையாகுது.
இல்லை நல்ல கவலை, பட்டா கவலை.
நல்ல காவலை இது நல்லா இருக்கும் இது. ஆனால் இது பட்டை காவலை தான் நல்லா இருக்கும் குழம்பு.
முள்ளு கவலை அவங்களுக்கு சாத்துறதுக்கா. இந்த இது கூட முள்ளு கவலை இல்லை. ஒன்றுக்கு இல்லை இல்லை, அன்னைக்கு கொடுத்தது முள், இன்னைக்கு கொடுத்தது நல்ல கவலை.
முள்ளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும்பா.
எவ்வளோ சங்கரெல்லாம்?
இது நல்லா தான் இருக்கும் கவலை.
SANKARA 320க்கா.
நான் ஒரு 2 வாட்டியாக வாங்கிட்டேன் அந்த கவலையை. நல்லா பெருசு பெருசாக உள்ளே வச்சுட்டு வெளியில் சின்ன சின்னதாக வச்சுருக்கிற நீ. எப்படி பத்தியா? பெரிய மீன் போட்டால் அது வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ சரி. ம்
நான் கேட்கறது கிடைக்க மாட்டேங்குது, என்னதான் பண்ணுறது?
இல்லைக்கா, வரலக்கா. வந்தால் நானே எனக்கு அது வேண்டாம், சீக்கிரமாக வெட்டி கொடுத்துட்டு ஓடிடலாம்ல.
அதேமே எங்கள் வீட்டில் அது பிடிச்சிருக்கு நிறைய. நான் முள் இல்லாமல் இருக்குமா செதையா,
ஆ முள் சதையாக இருக்கா? நிறைய பேர் அதைத்தானக்கா கேட்குறாங்க. காணாங்கத்தையும் பாறை இந்த அந்த வீட்டில எல்லாம் காணாங்கத்தையும் பாறையும் தான் கேட்பாங்க.
அதனால்
இதுக்கு நேரம்
அதனால தான் அந்த காணாங்கத்தான் காணாங்கத்தான்னு கேட்டுட்டு கிடக்குறேன்.
நாளைக்கு வந்தால் கூட எடுத்துகிட்டு வரேன். நான் இல்லையே, இருந்தால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க போகிறேன். எவ்வளோ போடா? சரி, எப்படி போடா?
இது தலை மட்டும் கட் பண்ணிட்டு, ஆமாம் இது தலையை வந்து இது வரைக்கும் கட் பண்ணி,
ஆ முழுசா போட்டுருவா? வரேன். நான் யாருக்கு போடுறது? ஆ
இது வரைக்கும் கட் பண்ணு.
இதை முழுசா போட்டுறேன்.
ஏன்னா அப்போ தான் வறுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம்
போதும். இது குழம்பு வச்சுட்டு தலையை போட்டு இந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ? 300 ரூபாயா?
320க்கா. 350 போடணும்க்கா சங்கரா.
ம்
பொடி சங்கராவே 300 ரூபா. பிளாட்டுகளுக்கெல்லாம் உள்ளே இருக்குது. பிளாட்டுகளுக்கு போனால் 350 ரூபா தான்.
ம்
ஆமாம், இந்த லைனில் அந்த லைன் இந்த லைன்லாம் 20 ரூபா குறைச்சித்தான் போடுறது. அது இருக்கப்பட்டது.
இருக்கப்பட்டவங்ககிட்ட கொஞ்சம் ஜாஸ்தியாகுது, இல்லாதப்பட்டவங்ககிட்ட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ.
ஆமாம் ஆமாம், அப்படித்தாங்க, அப்படித்தான் அப்படி.
அவங்கெல்லாம் மீன்.
அதான் கஷ்டத்தை அறிஞ்சு நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
மற்றவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு வெரி குட்.
அவங்க
அதுக்கு தான் நீங்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணுறது, வேறு எங்கேயும் போகாமல்.
ஆமாம்.
சரி, டீ காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா?
வேணாக்கா, இப்போ தனக்கா குடிச்சிட்டு வந்தேன்.
ஏன்னா இப்போ தான் போட்டேன்.
இல்லை, குடிச்சிட்டேன்.
ஆ.
இனிமேல் இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று சில்லுன்னு எதுனா கிடச்சிச்சுன்னா குடிக்கலாம் தண்ணி கிண்ணி அப்போ.
ம். சில்லுன்னு.
ஆமாம்.
ஃப்ரிட்ஜில் தண்ணி வச்சிருந்து.
ஆமாம்.
அதே தொண்டைக்கு ப்ராப்ளம்.
வேறு அந்த டயத்துக்கு குடிக்க சொல்லுதே.
ஃப்ரிட்ஜில் தண்ணி வச்சா விட மாட்டாங்க.
ஆ ஆ.
வைக்கலன்னா அவ்வளோதான், வைக்கலாம் வேறு வழி கிடையாது. சாதா தண்ணி தான் குடிச்சாகணும். ஃப்ரிட்ஜில் தண்ணி வச்சா அது தான் குடிச்சிட்டு இருப்பாங்க.
ஆமாம். ஆமாம்.
அதை வைக்க மாட்டேன் நான்.